Chennai City Gangster அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையாக இருக்குது. படத்தில் வைபவ் நடிச்சிருக்காரு, அதுல்யா நடிச்சிருக்காங்க, ஆனந்தராஜ் நடிச்சிருக்காங்க, மொட்டராஜர் நடிச்சிருக்காங்க. கூல் சுரேஷை தவிர தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து காமெடியன்ஸ் எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா அருமையாக இருக்குது. படத்தின் இயக்குனர் விக்ரம் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தின் தயாரிப்பாளர் மனோஜ் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தில் மியூசிக் இமான் அவர்கள் நல்லா சிறப்பாக போட்டிருக்காங்க. கிளைமேக்ஸில் ஒரு சாங்கு நல்லா அருமையாக இருக்குது. படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.
வைபவ் அதுல்யா எப்படி இப்போ கெமிஸ்ட்ரி?
காம்பினேஷன் சூப்பராக இருக்குப்பா, நல்லா சூப்பராக இருக்குது. பிரியாணிக்கும் ரைத்தாக்கும் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. கூல் சுரேஷுக்கும் நயன்தாராக்கும் எப்படி இருக்கும் அப்படி இருக்குது. கூல் சுரேஷுக்கும் ஒரு ஹாலிவுட் நடிகை வச்சுக்கலாமா? ஆ வச்சுக்க வேணாப்பா, நான் நடிகையாக போட்டுப்போம். அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல காம்பினேஷன், நல்லா குட் காம்பினேஷன், நல்லா நல்லா இருக்குது.
காமெடியாவே போகுது.
படம் பார்த்தா நல்லா வயிறு குலுங்க, நல்லா சிரித்து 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 நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
படம் வந்து ஃபன்னாக ஓரளவு என்டர்டெயின்மெண்ட்டாக போகுது. ஆனந்த்ராஜ் சார், மொட்டை ராஜேந்திரன் சார்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. Music D Imman sir music songs எல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே, இந்த படத்துல இது காமெடி எந்த அளவுக்கு இருக்கு?
காமெடி மொட்டை ராஜேந்திரன் சார், ஆனந்த்ராஜ் சார் ஒரு சீன்லாம் காமெடி நல்லா இருக்கும்.
ஓகே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன படத்துல?
படத்தில் வந்து அதான் காமெடி, ராபரி சீன், அந்த காமெடியாக தான் படத்தில் கருத்துன்னு எதுவும் இல்லை.
என்ன சொல்ல வராங்க படத்துல?
என்டர்டெயின்மெண்ட்டாக என்டர்டெயின்மெண்ட்டாக அந்த ராபரி சீன் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கு.
ஓகே, கலகலப்பு படம் மாதிரி நல்லா ஜாலியா ஃபேமிலியோட.
ஆ நல்லா இருக்குது, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
Chennai City Gangsters நல்லா நல்லா காமெடியான படம், நல்லா வந்திருக்கு. நிறையா கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வந்து சும்மா எல்லாருமே நல்லா காமெடி ஆர்டிஸ்ட்டாக போட்டிருக்காங்க. மொட்டை ராஜேந்திரன், ஆனந்தராஜ் அவங்க எல்லாமே காமெடி வந்து சூப்பராக வந்திருக்கு. வைபவ் சார் நல்லா டீசெண்டான ஆக்டிங் நல்லா வந்திருக்கு. ஒரு பேங்க் ராபரி தான் படம், அதை நல்லா ஒரு காமெடியாக கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டாகவும் இருக்குது. அது கொள்ளையடிக்கிற மாதிரி இருக்காது. அது கொள்ளையடிச்சா எப்படி அது மாட்டுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல கான்செப்ட் நல்லா வந்திருக்கு படம். ஃபேமிலியோட எல்லாருமே பார்க்கலாம். வல்கரா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல காமெடி படம். படத்தில் லேகு அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. நல்லா ட்ரை பண்ணிருக்காங்க, நல்லா வந்திருக்கு படம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே காமெடி தான். படம் ஃபுல்லாமே காமெடி பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சொல்லணும்னா பாருங்கள், எல்லாருமே பிடிக்கும். சொல்ல அதில் ஒரு நல்லா டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிளாமர் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நீட்டான ஒரு லவ் ஸ்டோரி நல்லா பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு இதெல்லாம் எதுவுமே இல்லை, டபுள் மீனிங் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மியூசிக் இமான் சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. சாங்கும் நல்லா வந்திருக்கு.
நல்லா இருந்துச்சுண்ணா. ஆனந்தராஜ் சார்லாம் வந்து பழைய இது பார்த்துட்டு வில்லனாக பார்க்கும்போது ஒரு காமெடியாக பார்க்கும், நல்லா இருந்துச்சுண்ணா. ஃபீல் குட் மூவி தான்.
ஓகே, ரெண்டு மணி நேரம் போர் அடிக்காம போச்சா?
அங்கங்கே லேக் இருந்துச்சு, பட் நான் படம் சூப்பராக இருந்துச்சு.
சாங்ஸ் அண்ட் மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு படத்துல?
நல்லா இருந்துச்சுண்ணா, சூப்பராக இருந்துச்சுண்ணா.
அதுல்யா எப்படி பண்ணிருந்தாங்க?
அதுல்யா சூப்பராக பண்ணு.
ரொமான்ஸ் சீன்லாம் இருந்துச்சா படத்துல?
அங்கங்கே இருந்துச்சு, ஆனால் அது மோஸ்ட்டாக அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகல. ஆனால் காமெடி சூப்பராக நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுண்ணா.
ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாமா?
ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் மெயினாக, கை தட்டி சிரிக்கலாம்ண்ணா ஃபேமிலி ஆடியன்ஸ்ண்ணா. ஓகேண்ணா.
போர் அடிக்காம போகுது.
ஆ ஓகேண்ணா. டென்னுக்குண்ணா ஒரு சிக்ஸு செவன் கொடுப்பேண்ணா. ஆ டன்னல் உள்ள பூந்து வந்த சீன் தாண்ணா.
காமெடிலாம் நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆச்சுண்ணா காமெடிலாம். ஆமாம், போர் அடிக்காமல் நல்லா பொறுமையாக. ஆமாம், ஃபேமிலி ஆடியன்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் யார் வேணாலும் பார்க்கலாம். நல்லா ஃபீல் குட் மூவிண்ணா.
படம் சூப்பராக இருக்குது ப்ரோ. ஃபுல்லாக காமெடி தான் ப்ரோ. ஒரு பேங்க் ராபரி அதை வச்சு ஃபுல்லாக காமெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு ப்ரோ படம். ஆ கிங்ஸ்லி நல்லா பண்ணியிருக்காரு ப்ரோ. எப்போதுமே அவர் பண்ணுற அவர் எல்லா படத்துலையும் பண்ணுறது மாதிரி இந்த படத்துலையும் சூப்பராக நடிச்சிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காரு ப்ரோ. ஆ மொட்டை ராஜேந்திரன்லாம் அது லாஸ்ட் யூஸ்வல் அவங்க பெர்ஃபார்மன்ஸ்லாம் குறை சொல்ல முடியாது. எல்லாருமே ரொம்ப பிளண்டடாக சூப்பராக பண்ணியிருக்காங்க ப்ரோ. எந்த குறையும் இல்லை. அவங்க ஆக்டிங்கில் எந்த குறையும் இல்லை. சினிமாட்டோகிராஃபி எல்லாமே மேக்கிங் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஆ படம் ஃபுல்லாக காமெடியாக இருக்குது ப்ரோ. ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்தாங்கன்னா ஃபேமிலியோட நல்லா பார்க்கலாம் ப்ரோ. ஆ பேங்க் ராபரி கொஞ்சம் எல்லாமே வந்து ரொம்ப சீரியஸாக போகிற மூவியில் இது கொஞ்சம் ரொம்ப காமெடியாக சூப்பராக கொண்டு போயிருக்காங்க ப்ரோ. படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க ப்ரோ. கரெக்டாக இருக்குது ப்ரோ. ஆ படம் ஃபுல்லாக காமெடி தான் ப்ரோ இருக்குது. ஆ ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம் ப்ரோ. ஃபேமிலியோட பார்க்குற மூவி தான் இது. ஆ எயிட் டு நைன் கொடுக்கலாம் ப்ரோ.